தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இந்த மாதிரி எதுவும் போட்டுறாதீங்க.
சாரி ஏங்க, அதை பண்ணக்கூடாதுங்க, தெரியுங்க எனக்கு.
வாட்ஸ்அப்
யார் எடுத்து கொடுத்தது?
நாங்கள் ஃபாரஸ்ட்ல கிட்டத்தட்ட 8-9 மாசம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க.
கொஞ்சம் சத்தம் போடாதீங்க, வீடியோ டாக்குமெண்ட் பண்ணணும்.
சரிங்க சார், நம்ம ரோப் பத்தல சார், வாங்க சார்.
அப்பா சத்தம் போடாதப்பா.
தம்பி ஓட்டை போடாதீங்க, விட்டுருங்க, விட்டுருங்க.
போங்க.
Pollachi ஆனைமலை அருகே வனப்பகுதியையொட்டிய கிராமங்களில் சிறுத்தை நடமாட்டம் அதிகரித்தது. பாறைமேடு, பாசிப்பைத்தான் பாறை கிராமங்களில் சென்ற 25ஆம் தேதி முதல் கால்நடைகளை வேட்டையாடி வந்தது. சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் 3 இரும்பு கூண்டுகள் மற்றும் 7 கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தினர். 25 நாட்களுக்கு மேல் சிறுத்தை சிக்காமல் வனத்துறையினருக்கு போக்கு காட்டி 2 கன்று குட்டிகளையும் கொன்றது. கிராம மக்கள், விவசாயிகள் பீதியடைந்தனர். இந்த சூழலில் இன்று காலை உடையகுளம் பகுதியில் வைத்திருந்த கூண்டில் சிறுத்தை சிக்கியது. வன கால்நடை மருத்துவ அலுவலர் பரிசோதனைக்கு பின் உலாந்தி வனப்பகுதியில் சிறுத்தையை விடுவிக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இந்த மாதிரி எதுவும் போட்டுறாதீங்க.
சாரி ஏங்க, அதை பண்ணக்கூடாதுங்க, தெரியுங்க எனக்கு.
வாட்ஸ்அப்
யார் எடுத்து கொடுத்தது?
நாங்கள் ஃபாரஸ்ட்ல கிட்டத்தட்ட 8-9 மாசம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க. சரிங்க சார், நம்ம ரோப் பத்தல சார், வாங்க சார்.
அப்பா சத்தம் போடாதப்பா.
தம்பி ஓட்டை போடாதீங்க, விட்டுருங்க, விட்டுருங்க.
போங்க.